ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன் எங்கே இருக்க என்ன தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை முடியலை கட்டுறான் அதில் விட்டு சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டயர்ட்ருக்கு அதுக்கு என்ன அவன் ஊறாது அவன் ஊருக்குள்ளே அந்த பள்ளம் எங்கே இருக்குது அந்த மேடு எங்கே இருக்குது அது இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்குது அவனுக்கு தான் தெரியும் அப்பா போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தான் தனசேன உட்காந்துருக்கு அது ஊரில் வெள்ளம்னா அதான் வேட்டியை கட்டி நிற்கணும் இவன் போகிறான்னா ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் வேறு எவன்டா போகிறது போகணும்ல ஏன்னா எங்கே கிடந்து கத்துறான் எந்த குடிக்கல கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அல்ல இன்னொருத்தன் இன்னொரு வார்த்தை சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யார்றாரு போகணும்ல போய் மக்களோட மக்கள நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்றேன் கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருந்து இருக்கிற எம்எல்ஏல இருந்து எல்லாரும் போய் அங்கே போற அதாவது தண்ணியில் அந்த கீதா அம்மா எல்லாம் நடந்து போற காட்சியெல்லாம் பார்த்தா இல்ல இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டேன் நான் இது அரசியல் எல்லாம் பேசதான் நான் இது அரசியல் கிடையாது நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்தில் இருந்து இந்த வெள்ளத்துல ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அங்க போய் ஒரு ஒரு சின்ன ஒரு கனிய தூக்கி போட்டா கூட அது புண்ணியம் தானையா இதுக்கு அவன் அங்க அவளுக்கு என்ன வேணா அங்க அவன் அங்க போறான்னா அவன் யார் எங்க இருந்து அமெரிக்கால வந்து வந்திருக்கான் மாறி செல்லுகிறாங்க தப்பு தப்பா பேசுறாங்க நான் நானும் அடைக்கடைக்கு பார்க்குறேன் முடியல நான் யாரையுமே தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதவி நிதியெல்லாம் இன்னையா தெரியுங்க அவர் அலையா கேட்டு விட்டாரு ஒரு பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் எங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலை நடக்க ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் தூரிஸ்டா வந்திருக்கான் பாட்டுக்கிட்டா இருக்கலங்க போக கேட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுதானே இருக்கு எல்லாம் ஒரே நாள் மழை பெயர்ந்து வெள்ளம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை காணாங்க எப்படி நீட்டில் போய் என்னத்தை தருப்ப நானும் போக முடியுமா போக முடியாது மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல அந்த அளவுக்கு அந்த அரசு அழகா பண்ணிட்டு இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன் முக்கியமான விஷயத்த நான் முதல்ல சொல்லிடுறேன் நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவற்றை தனிப்பட்ட முறையில் சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை வச்சு தான் அந்த பதவிக்கே பெருமையாக இருக்கணும் அப்படின்னு காரணம் என்ன மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் வேறு ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க வேறு ஒரு அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த படத்துலேருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அவ்வளோ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மனம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்க்குள்ள ஒரு சீக்கிய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லவங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க இப்போ கிராமங்கள்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அது சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அது தீவத்துக்கு சமமாக மாகி ஏற்றா காலியேற்றான்னு அந்த சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும் நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாரும் தெரியாது ரொம்ப இடத்துல நான் மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கூடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனதினுடைய உடம்புல என்னோட நிறையா சொல்லிட்டாங்க அவர் அண்ணன் பெரியவங்களாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியனை பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசலை அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசினார் அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் அதை நம்ம த தமிழ்நாடு பூரா பரப்புனா போதும் அதாவது டாக்டர் டாக்டர் சொன்னார்ட்ட உடம்புல இருக்க நுரணு நுரையீரல் இருக்கு பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கிட்டு சுவாச காற்றை நம்மளுக்கு வாங்கி தரக்கூடிய ஒரு நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் இந்த மரத்தை வெட்டுறது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால் வெட்டுறது ஒன்று அப்படின்னு நான் இருக்கேன் நான் படிப்பறிவு இல்லை எனக்கு எனக்கு அணு பிடிப்பு தான் நிறையா இருக்குது நிறைய கிளவியை கதை கட்டேன் தாத்தா பாட்டிட்டு எல்லாம் உட்காந்து கதை எட்டுது அது நிறையா வாங்கிக்கிடுவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவங்க தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல்புத்தி எனக்கு செய்ய புத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட நிறையா பேசி நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொல்லும்போது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்போ இவ்வளவு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு நாரியாக இருக்கட்டும் பஸ் எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது இது யார் உணர்ந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி வந்து நிறைய பேர் இதில் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லாரும் இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாட்டி அங்கேருந்து சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருக்கோம் மரத்தைங்க நடவிடுறாங்க அவங்க அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு மரம் நீட்டிக்கின்றாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு அப்படிங்கிறான் ஆ என்ன என்ன செய்யற என்ன என்ன செய்யற மரம் அந்த பக்கத்தை வந்து நம்மளுக்கு நீட்டிக்கிட்டா அந்த நிழல் நம்ம வீட்டில் விழுவுதுன்னு நான் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றியால் ஒன்னே வெட்டி வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணு நாள் இங்கே வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு புலக்கேசாகி எப்படியா இருப்போம் இவனும் ஜெயிலில் இருக்கான் அவனும் ஜெயில இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழுரை எட்டுரை ஒரே கேஸ் அப்புறம் சொல்கிறான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு மேலே இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மருந்தை வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் ஓ வேறு உள்ள வருது அப்படின்னா அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடியோ எடுக்க விட்டுறான் போடுறீக்கே அவன் அவனை படாத பாடம் படுத்தான் இந்த மாதிரிலாம் மண்டைக்காரங்கெல்லாம் நிறையா இருக்காங்க எங்கள் நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் நீங்க பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனால் அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன வயிற்றுக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு மரம் அந்த மரத்தை பற்றி அவர் சொன்னார் பாருங்க மரத்தை அவனை கேவலமாக பேசுவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாருங்க அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்து வந்து மாமரமாக இருக்கட்டும் கொய்யா மரமாக இருக்கும் பேசாமல் இருக்கான் பேசாமல் இருந்து என்ன செய்வான் அங்கேருந்து இருந்து இவனை பார்ப்பான் இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா இங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் உக்கல்ல ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போவோம் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தர்றேன் அந்த மரத்தை கூட கனியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போத்தாலும் மிச்சம் நாங்க சத்தம் இல்லாம இப்போ எங்கள் ஊரில் நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சி மேலே கேட்பாரு ஐயா எடுத்துக்கலாமா யார் ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதை அதை கொஞ்சம் இன்னாக மாட்டாங்க அடுத்த வீட்டில் நீட்டிக்கின்றால் கூட அது அவன் அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிட்றான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி இழவு விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற நிலமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வணங்கணும் அன்னையும் சொன்னாங்க பாருங்க மா சுப்பிரமணியனை சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரிடர்லாம் இதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்னைக்கு இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இன்றைக்கி நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊரில் நிறையா நான் வந்து சத்தம் இல்லாமல் நான் நடுறது வளர்க்கார் தான் ஆனால் இன்னைக்கு உங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்குது ஆகையினால் தயவு பண்ணி எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊருக்கூறு இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்றதுக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க இதைங்க நேமிச்சு மரங்கள் நான் நடை வச்சு நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்ய நான் இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனா அங்க புயல் வந்துச்சு எங்க அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்குறது ஏன்னா எங்க இருக்கானே தெரியல இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை முடியலை கட்டுறான் அதில் விட்டுன்னு சொல்றான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்கே இருக்கு இந்த மேடு எங்க இருக்கு அந்த இது எங்க இருக்கு அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தனசன உட்கார்ந்துருக்கு அது ஊரில் வெல்லம்னா அதுதான் வேட்டியை கட்சி நிற்கணும் இவன் போகிறான்னா ஏய் நான் போகாமல் ஏன் ஊரில் நான் போகாமல் ஒரு எவெண்டாக போகிறது போகணும்ல ஏன் எங்கே கடந்து கத்துறேன் எந்த குளிக்கில் கிடக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அதில் இன்னொருத்த இன்னொரு வாக்கு சொல்கிறான் உதயநீதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநீதி ஆடுறாரு போகணும்ல போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் உங்களோட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே பூரா அது போ தண்ணியில் அந்த கீரா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறை அப்படியே அந்தளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அளவுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் இது அரசியல்லாம் பேசலாம் நான் இது அரசியல் கிடையாது நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் முதல் கொண்டு போய் ஒரு மரத்துலேருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு ஏன்னா அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அங்க போய் ஒரு ஒரு சின்ன ஒரு கனிய தூக்கி போட்டா கூட அது புண்ணியம் தானையா இருக்கு அவன் அங்க அவளுக்கு என்ன வேணா அங்க அவைய அங்க போறான்னா அவன் யார் எங்க இருந்தா அமெரிக்கால வந்து வந்திருக்கான் மாறி செல்லுகிறாஜு தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கு அடைக்கி பாக்குறேன் முடியல நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க எல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உடைய என்ன தெரியுங்க அவர் அழகா கேட்டுக்கிட்டார் அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலைன்னு நடக்க ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கான் பாத்துக்கிட்டா இருக்கோம்ல இங்கே போக கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுதானே இருக்குது எல்லாம் ஒரே நாள் இல்லைப்ப மன பயணித்து வெள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேளை காடாங்க எப்படி நீச்சல்ல போய் என்ன தரப்ப நானும் போக முடியுமா போக முடியாது மக்கள் கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்டில் அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்குது இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்ணுறாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுருக்காருங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காருங்க இது மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் எல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் எல்லாம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் நம்ம நீங்கள் அப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும் இருக்கேனா இது ரொம்ப நல்ல விஷயம் இது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களாம் இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்காரு ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்காரு அவரு தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தவன ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் ஏன் ஆபீஸ் வாட்சல கொண்டாந்து ஊர்ந்தாரு அந்த மரம் அந்த தெருவியே மறிச்சு போய் அவ்வளோ உயரமாக நிற்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராஷாக போச்சு ஒருத்தர் வந்தார் வந்து அன்னை இதை வெட்டலாமரு என்னை வெட்டு இதையே வெட்டுற அது நல்லா தான் போய்கிட்டு இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் வர்றேன் நல்லா இருக்கு அந்த மரம் அது கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் ஒழுங்கு பூரா போகிறவங்க பிறக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பினதை இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் இது என்னை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்ய அதனால உங்களை சந்திச்ச சந்தோஷம் யாருக்கும் பேசம் போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுங்க ஒரு கையில வாங்கிட்டு வந்து பொத்துறீங்க மரத்தை வாங்கி தலையில் வச்சு விட்டு பொண்டு போட்டு அதை செய்யுங்க மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வந்தால் அந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூமி பந்துக்கு நல்லது எல்லாரும் இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பில் வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஆஸ்திரேலியில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது அளவுக்கு செலவு போகுது ஆனால் அந்த மரம் காசே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதித்து இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்பு Bu